அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
அது மாதிரி வந்துடுறான்.
மாமா ஆறு மனதை பொருளை ஆனந்த ரட்சகர மாமா ஆதி லட்சுமி தன்னை மார்பில் தரித்த தேவா வாடி மனம் நொந்தோர் குறை வரமளிக்கும் வைகுந்தம் அடியனை உந்தன் பாதம் அற பாலனோ மனிதே. மாமா அடாடாடாடா ஐயோ
அரவபாலா வாடா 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 டே. அழகு பாத்தியாடா டே, 32 அங்க லட்சணம் அப்படியே இருக்குது பாடுறா.
மாமா ஆதாரம் வந்த திருவடிக்கு அதாவது வந்து உன்னுடைய அருமை மைத்துன அரவ பாலன் அநேக கோடி வந்தன மாமா.
ஓய் ஆமா, நீ அக்கினி சபாயம் தந்தே அரகண்டவன் அர்ஜுனன் இல்லை ஏணி அரவ பாலானே வாழ்வாய். அரவபாலா என்றென்ற பேரும் புகழோடு நீரோடி காலம் வாழ்ந்திருக்கணும். எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
டேய் அண்ணாமலா, டேய் அண்ணாமலா, ஆறாமலா
என்ன அரவ பாலன் வாய்க்கிறாரு மாமா, நீ வந்து ஆவட போய் யோ யோ மிருதக்காரா பாத்தியா வாத்துடா நீடோடி காலம் வாழ்ந்துரு.
எப்படி வாத்துறாரு பாரு. அப்ப கூட நீ வாழ்ந்துருன்னு சொல்ல, உன் பேரும் புகழும் வாழுமா.
பேரு பேரும் புகழ்.
கேட்டுக்கோ வாடாங்க டேய் மாமா. இந்த
கூப்பிட்டாரு பாரு.
என்ன வாடான்னு கூப்பிட மாட்டேன்டா மாமா.
அணைய போற விளக்கு எப்படியா எரியும்?
உன்னை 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 வாடான்னு கூப்பிட்டா ஏண்டா?
கோயந்தோடி தான் ஏரியா.
பிரகாசமா.
ஆமா,
இது மட்டும் கிடையாது, ஊர்ல அக்கிரமம் செய்யறான் பாரு, நல்லா கொடி கட்டி பறக்கலாம்.
ஆமா
ஆனா அணையற விளக்கு எப்படி சும்மா பட்டுன்னு அழிஞ்சு போதா அந்த மாதிரி அழிஞ்சே தீரணும்.
ஆமா ஆமா
அழிஞ்சு போடுன்றியா மகாராஜா?
யாரு யாரு?
அழிஞ்சு போடுன்றியா? திக்கு திக்குன்னு எரிஞ்சா.
டேய், அதாவது வந்து ஒரு ஒரு படியா காலை வச்சுன்னு போகணும். அது படியில காலை வைக்கிறதுக்கு யாரு முதல்ல அதுக்கு வந்து துணை, நம்மள படிய வைக்கிறதுக்கு யாரு அதுக்கு ஆதரவு?
ஆமா மகாராஜா, மகாராஜா,
இருறா ஒரு நிமிஷம் அவனுக்கு சொல்றேன், அதை நினைத்து வாயணும்.
சொல்லுங்க. சரி.
18வது படியில காலை வச்சு உடனே முத படிக்கு காலை வச்சு மறந்துன்னு வச்சுக்கோ, அந்த 18வது படியில இருந்து கீழே வந்துன்னா ஓத்த உன்னை காப்பாத்துறதுக்கு எவனுமே வர மாட்டான்.
இல்ல மகாராஜா, அவன் சொல்றது தப்பு இல்ல.
என்னது?
நல்லா அவங்க வீட்டுல பலுக்கேற்றி வச்சிருந்தான். நல்லா கோயந்தோடி எரிஞ்சுக்கினே இருந்துச்சு.
டேய் டேய்,
கோயந்தோடி எரிஞ்சிச்சு. என்ன ஆச்சுடா, வப்பனும் அம்மான ஒரே நாள்ல போடுவாங்களா? எப்படியா பையா திகாட வந்த
அங்கிருந்து வந்து என் வீட்டு வழக்கு கைக்குது வந்துக்கிறேன்.
டேய் மாமா மாமா வாயா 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 யோ மாமா.
வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத போ. ஓய் டேய் டேய்
வாடா டேய், நீ என்ன
உன் அங்க லட்சணம் பாத்தியாடா?
யோ,
ஓ
32 லட்சணம்டா. என்ன மாதிரியே இருக்கிறான் பாரு.
எங்க அப்பனே மூலியே, எங்க அம்மா ஒரு மூலியே. அப்ப நான் அதுக்கு எப்படி பிறந்தது? நான் எப்படி இருப்பேன்?
மாமா
நானும் 32 லட்சணம், என் மச்சான் அர்ஜுனும் 32 லட்சணம், என் மச்சான் புள்ளியும் 32 லட்சணம்.
ஆமா,
அழகுல என்னடா குறையாடா?
நீங்க பேசுங்க.
ஓய் நல்லா இருக்கியா?
மாமா, அதாவது இதுக்கு மேலதான் எந்த குறையும் இது வரைக்கும் குறை இல்லாம தான் நாகலோகத்துல வாழ்ந்து வந்தான்.
கவலைப்படாத கவலைப்படாத, நாங்கிறா நல்லா இருக்கிறியா?
மாமா பாண்டவர்க்கு மாமா, என்னுடைய தந்தை மார்களை கண் எப்படி இமையானது காக்கிறதோ அதை போன்று காத்து வரக்கூடிய மாமா, இன்றைய தினத்திலே என்னை நாடி வந்த செய்தி என்ன
ஓய் ஓய், ஆமா ஆமா, ஆ ஓய் ஆமா. அடா நல்லா இருக்கியா? உன்னை பார்த்துட்டு போலாம் தான் வந்த. ஓய் பார்த்துட்டா சரியா?
பாத்துட்டியா? குறை கிடையாது.
குறையில்ல.
சரி,
உன் தாய் எங்க? என் தங்கச்சி நாகக்கண்ணி நல்லா இருக்கா?
எந்த குறையும் கிடையாது மாமா.
தாத்தா தாத்தா
உரகபதி சேமத்தோடுகிறாரு, அரசாட்சி நல்ல முறையில நடந்துங்குது, குறை கிடையாது.
நாகராஜா நல்லா இருக்கிறாரா? நாகலோகம் எல்லாம் மக்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
எவ்வித குறைபாடும் இல்லாமல் இருக்கிறாங்க மாமா.
பார்த்தாலே தெரியுது.
ஆமா, அருகாமல் இருக்கிறான் பாரு.
சரியா? அவனை தூங்கி நடக்கிறான் விடு.
எப்ப வந்தான்னா அதுல இருந்து குறை கிடையாது.
ஆமா சரி.
ஏன்னு கேளு, இருந்தா போதும் அவனுக்கு.
சரி ஓய் சரியா? நான் வந்தது இருக்கட்டும். எனக்கு முன்ன யார் வந்தாங்க?
உன்னை கேட்டாங்களா? ஏன் சொல்றா உக்காந்து வெட்டி புடுந்துக்கு மாதிரி ஏஞ்சிரு.
இல்ல இல்ல இல்ல, யாரு? நம்ம ரெண்டு, நாங்க ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம்.
நீ ஏஞ்சிரு சொல்ற. வந்தையா மச்சான் புள்ளைய பாத்தியா?
பார்த்தா பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? மன சந்தோஷமா?
சந்தோஷம்.
நல்லா விசாரிச்சா?
இதெல்லாம் விசாரிச்சேன்.
வந்தபடியே போய் சேரு. எனக்கு 1008 வேலை இருக்குது, உங்ககிட்ட பேசிக்கிறது வேலை கிடையாது.
டேய் அட யாராவா வாடா.
வாடா போலாம்.
டேய் வாடா, இங்க போறது அப்புறம் இன்னும் நேரம் இருக்குதுடா போறதுக்கு.
ஏ வாடா போலாம்.
எனக்கு தெரியாது நீ போடுவியா?
எங்க
நான் விட்டா தான் நீ போறதுக்கு.
தமா பையனையா படம் சுட்டாங்களா?
டேய் பையா, அங்க கறியும் நாட்டுக்கோழி வந்துங்குது, வடையும் வந்துங்குது, இங்க வா நீங்க.
இல்ல சரி, அங்க பேசணுமா?
ஏய் ஏய் அவனு கொடுக்காத.
நாங்க இப்ப முக்கியமான ப்ரோக்ராம்ல இருக்கிறேன்டா நானு.
இந்த டீங்க கூத்துனா அங்க போற டீ கட்டு இப்ப கட் பண்ணி போடுவா. அப்புறம்
இல்ல, நம்ம தான் 11:55
ஓய்
நான் என்ன சொல்றேன், மாமா என்ன புடி வச்சு பேசுறாரு?
போடுறோமே, அதானே.
இர்றா எனக்கு தெரியாது எப்படிரா போடுவோம்னாக்கா பிறகு நான் தெரியும் நான் போறது எத்துக்க.
எனக்கு தெரியாதா நான் யார் எங்க போக போறான்னு? நான் தான் அனுப்புறேன்னு.
சரி, என்ன தெரியும் உனக்கு?
இல்ல யார் இதுக்கு முன்ன வந்ததுன்னு கேக்குறேன்.
காவல்காரன் தான் வந்தான், முன்னாடியே வந்து கூப்பிட்டான்.
யாரா?
நீ தான் கூப்பிட்டா?
அட அவனை விட்டுரு.
நான் தான் வந்தேன்.
இங்க யாரோ வந்துக்கிறான், எனக்கு தெரியாதா காரணம் இது வந்துக்கிறான் ஆளு, புது ஆளு வந்துக்கிறான், என்னைக்கும் வராதவன் வந்துக்கிறான்.
யாரு? சரி விடு, வாயா திறக்காத கப்பு.
நான் ஏன் திறக்கிறேன்?
ஓய் சரி விட்றா, நீ சொல்ல தேவையில்ல, நான் சொல்லட்டா?
என்ன
நீ சொல்றியா நான் சொல்லட்டுமா?
என்னத்துக்கு என்னத்துக்கு
சரி, நீ சொல்ல பாப்பா,
வந்தவன் யாருன்னு?
என்ன
நீ சொல்ல.
என்ன யாரு?
துரியோதனன் வந்தானா? துரியோதனன்
ஓயா கம்முன்னு எங்க அப்பா வந்தாரியா?
யாரியா?
வந்துட்டாரு வகிஷா துரியோதனன் வந்தாராம்.
சரி உங்க அப்பா அவனையும் ஏந்த அர்ஜுனனா?
அப்பா அப்பா வந்தாரியா? அப்பா அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, இன்னும் மேல.
தருமனா? பீமனா? சகாதேவனா? நகுலனா? யாரு அந்த துரியோதனா?
அந்த ஆளுக்கு உலகத்துல இங்க யாருன்னா ஏன்டா வேற தரம் நீ என்ன சொல்லிட்டியா?
கட்டிங் ஆசைப்பட்டு சொல்லிட்டாங்க நாட்டுக்கு வாங்கி வருதுன்னு.
இல்ல இருந்தாலும் எடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வச்சிருப்பான், மணி 12க்கு மேல நம்ம தந்த பிறகு எடுத்துக்கலாம்னு கூட இருக்கலாம்.
இல்ல நீ இரு இரு ஜனா இரு.
டேய் இன்னும் நான் பகவான் கிட்டே பேசுறா.
ஒருவேளை கூட வந்து நான் போய் பறிச்சு விட்டியா?
நான் ஏன் போய் சொல்றேன் மகாராஜா?
அதேதான் அதேதான் கரெக்டா.
சிர்ரா தம்பி சிர்ரா, அங்க பாருப்பா பையா. டேய் டேய்
யாருக்கும் அழகாகிறது கம்பல்லப்பா.
ஏடா பையா டேய் மாமா யோ கொண்டாடியா சும்மா அங்க யார்கிட்டே பேசுறவெல்லாம் என்ன வந்தியா போயினேரு.
ஏய் வாடா, ஏய் யாரா வாடா, யாரு
போய் உன்னை எங்க அம்மா பார்க்க போறியா?
இங்க வா,
பார்த்துட்டு போயினேரு. என்ன ஆதட்ரா?
இங்க வாடா.
எனக்கு வேலைக்குது, எனக்கு வேலைக்குது. நீ என்ன ஆட்டிங்கடா? யோ டே மச்சி காவலுங்க.
இந்த வந்துட்ட மாமா.
ஏன்டா ஏன்டா காலையிலே ஒரு ஷிஃப்ட் போறங்கன்னு மாமா சொல்லிட்டாரடா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
இந்த ஆளுக்கு தெரிஞ்சுக்கிட்டுக்குது. என்ன உனக்கு பயம்? வந்தாலே வந்தது சொல்லு, நீ பயப்படாத.
மாமா
தம்பி
ஓய்
வந்தான் கோடி மாமா அதாவது என்னடாங்க
ஓய் சுடட்டும் சுடட்டும், மூக்கு எகிரி போகுது உனக்கு அந்த மூக்கு.
டீ சூடா போச்சு சாமி.
என்ன பேசுங்கிறாங்க? எல்லாம் டீ குடிக்கிறீங்க?
நீ என்ன குடிக்கிறா?
டீ குடிக்கிறா.
மாமா மாமா
10 மணிக்கு குடிப்பே நீ.
ஓய்
கொடியவன் வந்தான்.
யாரு? துரியோதன.
என் பெரியப்பா வந்தாரு.
ஆமா சரி,
வந்தவரை வாயன்றாயத்தான் சிம்மாதனத்தில் அமரச் செய்தான், உபசரணம் செய்தான், பார்த்தாரு, சென்று விட்டாரு.
அழைத்திருப்ப. ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க வாடா.
எனக்கு வேலைக்குது, கிளம்புற, நீ போய் வா.
என்று இல்லாத இன்னைக்கு என்னடா அக்கறை மயிறு அரகரான்ட்டு அதுல ஒரு மயிறு சிவசிவானது. அவன் இது எதுக்குடா அங்க வந்தான்? எதுக்கோ வந்தான், என்னத்துக்கு வந்தான்?
ஏன்
காரணம் இல்லாத அவன் வரமாட்டான்.
நீ நாட்டு வந்தா
ஏன் தங்கச்சி புள்ளிய பார்க்க வந்தேன் நானு.
என்னடா பண்ணுகிற? அவரு தான் தம்பி பையனை பாட்டு போக வந்தாரு.
பெண்ண நீ வந்த மாதிரி அவருக்கு சொன்னீங்க என்ன?
சரி வந்தவன் எதனா கேட்டானா?
யோ யோ, நீ சம்மந்தி நாயே.
ஆயிரம் டேய் 1000 கொண்டா கொடுத்தா சம்பாதிக்கலாம்.
ஆமா, சம்பாதிக்க முடியாது.
அரை பங்காளி வேலைக்கு நீ போ. பாட கிளம்புடா.
நீ என்ன பேசுங்கிறேனுமா?
எங்க போவா? எனக்கு தெரியாத நீ போக முடியாதுடா, என்கிட்ட சொல்லாத எங்கேயும் போக முடியாது.
அடாயப்பானாளா
நான் பொறுத்தா என்னமோ எனக்கு ஜாதகம் எழுதி வைக்கிறேன் மாதிரி
அவருக்கு அனைத்தும் தெரியும். ஐயோ
ஏன் தெரியுமா? ஏன் முன்னாடியா வந்து பாக்குறது?
இங்க வாடாங்க.
என்ன அங்க வைடா கிடா நீங்கடா?
இன்னைக்கு தான் நாள் வந்துக்குது.
தேடியா வைக்க சொல்றாங்க வா.
யாருக்கா?
உன்னை பாக்கிறதுக்கு நாள்,
ஏண்டா உன்னை பாக்கிறதுக்கு.
ஓ, நீ தான் போய் மச்சான் புள்ளி பாக்கணும்னு நாள் வந்துக்குது.
நாள் வந்துக்குது.
கரெக்டா சொல்றான்.
ஏன்னா அம்மா நாள் அவரு அங்கேயே இருந்தாரு இல்ல உள்ளவே.
ஆமா மாமா
சரி வாய், எதுக்கு வந்தான்னு கேட்டியா?
வந்தாரு.
எதுக்கு வந்தான்?
எதுக்கு வந்தாருன்னு கேட்டேன்.
ஆ ஆ சரி.
டேய் மகனே பாக்கணும்டா, செல்ல மகனே, என் மகனா கூட அப்படி நினைக்கிறா.
ஆ
டேய் நீ தான்டா எனக்கு சொந்த மகன், தம்பி புள்ளியா கிடையாதுடா.
அடடா, ஐயோ ஐயோ ஐயோ, காலில் வீந்தானா?
என்ன காலைலவே வந்தாருமா?
வீந்திருப்பானே.
இல்ல நான் விடல.
ஆ ஆ
ஆயிரம் இருந்தாலும் பெரியப்பா தந்தைக்கு மூத்தவரு அவனே மண்.
அடடா. ஆ
அவரு வந்தாரு, ஒரு பூளை பட்டு போட்டாரு.
இல்லையடா பாவி, அட சதிகாரா.
அந்த மேல உக்காந்தவர பேசி கேட்டினா நீ என்னவோ தெரியல வாத்தா.
அதிகாரம் பாரு.
மாமா வந்தாரு,
பிள்ளைய பார்த்துட்டு போயிட்டான்னு சொல்றாரு.
காலைலவே வந்தாரு.
சரி, ஏன் வந்தான்னு கேட்டியா?
விடலாமா? ஆயிரம் இருந்தாலும் சரி, மரியாதை, வயதுக்கு மரியாதை விடணும்.
ஆ சரி வாய்.
பெரியப்பா காலைல உள்ள சிம்மாதனத்தை அமர்த்தினா மகனே கேட்கறத குடுறானாரு.
ஆ ஆ ஆ கேட்கறத குடுறான்னு கேட்டானா?
ஆமா.
என்ன கேட்டான்?
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அப்பா என்ன ஊனா?
என்ன கேட்டியா?
நாகலோகத்தை முடிச்சு விட்டுட்டுமா?
ஆ பாம்பு என்ன கொடுத்தானுயா?
பாம்பு எத்தனை சாணம் ஓணும் கொடுக்கட்டுமா?
ஆ ஆ ஆ ஆ நாகரத்ன மாலை மாணிக்கம்.
வேணாடா. பொன் பொருள் வேணாம், நாகலோகம் வேணாம், எதுவுமே எதுவுமே வேணாம், ஒண்ணு கூட வேணாம்.
ஆ என்னதான் கேட்டான்?
சாப்பு
மாணிக்கத்தை கேட்டாங்க.
ஆ
அவர் வானான்றாரு. அந்த மாணிக்கம் வானாம்.
எந்த மாணிக்கிட்டா?
அந்த
ஆடா நீ அதுக்கு மேல
மாணிக்கல் மகாராஜா.
சரி, மாணிக்க கல்லுடா.
வேணாம் வேணாம் அப்படின்னாரு.
ஆ வேற என்னதான் கேட்டான்?
என்னப்பா ஓனா சத்தியமான்றா சொல்றாரு அப்பா.
சொல்றா டேய். ஆ சரியா?
பண்ணா பண்ண புரித்தாங்க கேட்டாரு.
ஆ பண்ணிட்டியா?
ஆமா.
என்ன என்ன கேட்டான்?
காளிக்கு கடபலி வாடான்னாரு.
என்னது?
காளிக்கு கடபலியா?
இந்த அரவானம் கடபாலி இருக்கவே அந்த அரவ துரியன் வந்து அழைக்கவே. இந்த அரவானம் கடபாலி இருக்கவே அந்த அரவ துரியன் வந்து அழைக்கவே. அட யாருக்கு நான் இந்த அரும்பாடு பட்டது? யாருக்கு நான் இந்த அரும்பாடு பட்டது? இந்த அரவான கடபாலி இருக்கவே அந்த அரவ துரியன் வந்து அழைக்கவே. ஏடா டேய், ஏன்டா உங்களுக்கு தே வேலையாடா உங்களுக்கு?
என்ன ஏன்னா
அங்க போனா ஒருத்தன் எதையோ ஒண்ணு சொல்லிவிட்டான், அவன் வந்துட்டான்.
ஆ
இங்க வந்து அவன் நான் என் உயிர் கொடுக்கறான்ட்டான்.
ஆ
சரி, நான் எப்படித்தான் காப்பாத்துறது உங்களை?
ஐயோ கேளு, காளிக்கு கதபலி வந்தான்டா மகனேன்னு சொன்னாரு.
இல்ல ஆ ஆ சரியா?
எனக்கும் கோவம் வந்துச்சு. பாலா இது எப்படி இருக்குது பாத்தியா? 18 18 நாள் யுத்தத்திலே என்னுடைய தந்தைமாருக்கு வெற்றி தந்து திட்டினேன்.
ஏன்டா டேய், நீ கடபலிக்கு போனா உங்க பெருப்பனுக்கு என்ன நேரும்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ
முன்ன உங்க பெருப்பன் தலை இருந்து கீழே விழும்.
என்ன எங்க பெரியப்பா தல.
தர்மம் தர்மம் தலை. உங்க அப்பா அர்ஜுனன் சாவுவான், பீமன் சாவுவான், நகுல சகாதேவன் ஊருக்கு போவான்.
சரியா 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 சரியா.
ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டான்.
கூட
நீ கடபலிக்கு போவ.
நீயும் சாவு. யாரா?
நானு
எங்க அப்பாவா கூட நீ கூட இருக்காத, நீ சாவு.
சரியா?
எங்க அம்மா போகட்டும், எங்க தாத்தா போகட்டும்.
ஏண்டா வாய், அட வாய், அரே மச்சான், அதெல்லாம் வீடு போட்டோம்.
என்ன என்ன? ஆ ஆ ஆ ஆ
மச்சான் புள்ளியாச்சே, தங்கச்சி புள்ளியாச்சே. சரி, நான் கேட்கறத சொல்லு. அட அவங்ககிட்ட கொடுத்த சத்தியம் அப்படியே கேட்டோம்.
ஆ ஆ.
நான் உன்னை கூப்பிடுறேன், நீ என்ன பண்ற?
இத கேளியா முதல்ல. யோ உங்க யோ மாமா வந்தாக்கா ஓத்தா என்ன நோக்கமோ அதை மேலேயே போற போற விட்டுறியா பார்த்தா நான் தாண்டா.
என்ன
அதெல்லாம் கேட்காத மகாராஜா.
என்னது டேய் போடாங்க மாமா அங்க வா.
வானா மாமா
என்ன?
நான் சத்தியம் செய்து கொடுத்த உடனே காளிக்கு கடபலி வாரியான்னு தான் கேட்டாரு.
ஆ ஆ
கோபம் எனக்கு வந்துச்சு மாமா. தலைய வெட்டலான்னு போனா என்னான்ட்டாரு.
ஆ
இங்க தான் நான் கிருன்னு சொன்னது யாரு அண்ணா?
ஆ
ஒப்பன் சின்னவன் சகாதவன்டா சொன்னான்டாரு. அப்பாவே சொன்ன பிறகு விடலாமாடா, உயிரியா கொடுக்குற போட்டான்.
விடக்கூடாது. அவர் யாரு? இவங்களும் அப்பா தான், அவரும் அப்பா தான். பெரியப்பா வந்தாங்கன்னா, சித்தப்பா மக்களை இருந்தாங்கன்னா, பெருப்பு மக்களை இருந்தாங்கன்னா, எல்லாம் செத்தா ஒன்னா கும்பலா தலை கட்டிக்கிறவங்க தானே.
டேய் அத விடுறா. டேய் அத விடுறா. அதிலே சாஸ்திரத்தை பார்த்து சொன்னது யாரு?
அவருக்கு அவருக்கு கேவலமா போடும், அவருக்கு தான் பொய்யா போடும்.
அப்படி நான் போவாம நின்னா யாருது பொய்யாவும்? சாஸ்திரம் பொய்யாவும்.
ஆமா ஆமா ஆமா.
வாக்கு கொடுத்த பிறகு போவன்னா அப்பாவுக்கு ஈவான்னு சொல்லு. வந்த வேலையை பார்த்து நீ போய் வந்தா ஓடுற ஓடுற வாடா ஓடியாடா ஓடியாடா.
சரிங்க வாடா. வா, கடபலிக்கு போறது போற. துரியோதன கடபலிக்கு போவாதா, என்ன கூட வா.
என்னைக்கு வரான்னு கேளு.
பாண்டவருக்கு உனக்கு உண்மை நான் கடபலி வைக்கிற காளிக்கு வா.
யாரியா?
எடியா கையா,
பாண்டவருக்கு
யோ என்ன உங்களை மாரி நிற்கிறியா அவரு?
யோ எடு கையா,
ஏன் என்ன எங்களை
என்ன உங்களை மாரி ரெண்டாம் கட்டா ஆள் நிற்கிறியா என்ன?
கரெக்டா சொல்றான்.
நாய் நட ரெண்டாம் கட்டாங்களே?
யோ உடும்புக்கு தான் ரெண்டு நாக்கு, அவருக்கு ஒரே நாக்கு.
யோ மாமா யாருதா?
யாரு எங்களுக்கு என்ன குளம்ன்ற? என் ரெண்டாம் கட்டம் ஜாதியா?
உங்கள்தா? ஆமாயா.
டேய் யாரா?
இருஜாதி இஜாதி நீங்க போனீங்க இருஜாதியா என்ன
டேய் டேய், உங்களுக்கு இருக்கிறதுலே உங்களுக்கு தான் தேவடியா குளம். என் ஜாதியை பத்தி நீ பேசாத.
வந்த வேலைன்னா?
ஏன் தெரியுமா? அது எடுத்து விட்டனா காத்துல பறந்து விடும்.
என்ன விடம் பாப்பா, என்ன என்ன விட அவங்க.
என்னதா சந்திர என்னடா?
யோ மாமா உடும்புக்கு ரெண்டு நாக்கு, எனக்கு மனுஷன் ஒரே நாக்கு தான்.
அதனால
உன்ன மாதிரி பேசுற பேச்சு தில்லங்குதிரிக்கு வரண வச்சுட்டு காக்கா கண்ணை காமிச்சுக்கின்னு நாக்கு எங்கேயும் அங்கேயும் ஆட்டிக்கின்னு பேசுற பேச்சு எனக்கு பிடிக்காது. உங்க மொத்த பேர் கதையுமே எனக்கு தெரியாது, உங்க மொத்த பேர் விஷயமே எனக்கு தேவையில்லை.
நான் அதுக்கு தான் ஏன்
சொன்ன சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும்.
டேய் இங்க வாடா,
அதுக்கு தான்
காக்கா கண்ணை காட்டி என்ன அங்க வந்து?
நான் சும்மா ஆட்டாதியான்றேன்.
இங்க வா, இங்க வாடாங்க. நீ சொல்லிட்டு இல்ல உடும்புக்கு ரெண்டு நாக்குன்னு.
ஆமா ஆமா
இங்க வா, நான் சொல்றேன் வா. இப்போ சந்திரகுல பரம்பரைய எது குலமும் ஒன்னா இருந்துதான்.
ஆமா.
எப்படி தெரியுமா?
ஆ
யயாதி மன்னன் சந்திரகுலத்திலே யயாதி மன்னன் ஒருத்தர் தான்.
ஆ
அந்த யயாதி மன்னனுக்கு சுக்காச்சாருடைய மகன் தெய்வ யானையை திருமணம் செய்து வைத்தார்.
ஏ ஏ ஆமா.
அந்த சுக்காச்சாரிய எப்பேற்பட்டவர் தெரியுமா? கூடு விட்டு கூடுபாய மந்திரம் தெரிந்தவர். இந்த உலகத்துல ஞானத்திலே அனைத்துமே அறியக்கூடியவர். அப்பேற்பட்டவருடைய மகள் தெய்வ யானையை யயாதி மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்தார்.
ஆமா.
அந்த யயாதி மன்னனுக்கு நாட்டிலே 2 குழந்தை பிறந்தது.
யார் யாரு?
பூரு, அனுப்பூரு.
ஊரு அனுப்பூரு. ஆமா.
ஏய், எது தூர்வசுரா?
ஆமா.
எது தூர்வாசி என்று சொல்லக்கூடிய 2 குழந்தை நாட்டிலே பிறந்தது.
ஆ.
இந்த யயாதி மன்னன் தினந்தோறும் காட்டுக்கு வேட்டையாட போனான்.
ஆ.
அங்க வேட்டையாட சென்ற பொழுது அங்க ஒரு பொண்ணை கள்ளக்காதல் வச்சுக்கணும்.
ஆ. அங்க
யாரு? செம்பட்டை என்று சொல்லக்கூடிய பெண்ணு.
செம்பட்டை.
அந்த பெண்ணு கானகத்திலே கள்ளக்காதல் வைத்தான் யயாதி மன்னன்.
ஆ.
அங்கே பிறந்ததுதான் பூரு, அனுப்பூரு, சம்பூரு என்று சொல்லக்கூடிய 3 குழந்தைகள்.
ஆ. ஆமா. ஏ.
சுக்கராச்சாரி பார்த்தார்.
ஏ.
தினந்தோறும் யயாதி மன்னன் ஒரு நாளை தவறாத காட்டுக்கு போய்ங்கிறான்.
ஆமா.
மருமகன் என்ன காரணம் இல்லாத காட்டுக்கு போக மாட்டானே, தினந்தோறும் இவனுக்கு என்ன கானகத்துல வேலை அப்படி என்று ஞானத்திலே அறிந்தார்.
ஆ. ஆமா. ஏ.
அப்படி ஞானத்திலே அறிந்து பார்த்தால் கானகத்திலே ஒரு பெண்ணை கள்ளக்காதல் வைத்திருக்கான்.
ஆ. ஆஹா.
செம்பட்டை என்று சொல்லக்கூடிய பெண்ணை குழந்தையோட வாழ்ந்துங்கிறான்.
ஆமா. ஆ.
அப்படி என்று நினைத்து 3 குழந்தைகள் கானகத்துல பிறந்திருக்கு.
ஆமா.
அந்த நேரத்துல அந்த யயாதி மன்னனை கூப்பிட்டார்.
ஆ. ஆ.
அடே யயாதி மன்னா, என்னுடைய மகள் தெய்வ யானையை விடுத்து கானக சென்று வேறொரு பெண்ணோட கள்ளக்காதல் இருந்தாய் அல்லவா?
ஆ. ஆ. ஆமா.
உனக்கு இளமை பருவம் இருப்பதால் நீ கானகத்துல போயிட்டு கள்ளக்காதல் வச்சுக்கிற, இந்த இளமை பருவமே உனக்கு இருக்கக்கூடாது வயதான தள்ளாத தடி உனக்கு முதுமை பருவமா போடா என்று சாபத்தை கொடுத்தார்.
ஏய். ஆமா. அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமா.
சாபத்தை பெற்றவன் உடனே முதுமை பருவம் ஆனது வயதான தள்ளாத கிழவன் ஆயிட்டான்.
ஆமா.
உடனே பார்த்தான், மாமனாராச்சே, யானாலும் நடந்தது நடந்ததா இருக்கட்டும், காலில் விழுந்து அழுகுறான் புரளுறான்.
ஆ. ஏ. ஏ. என்ன பண்ண முடியும்?
நான் செய்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள், இந்த கொடுத்த சாபத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டான்.
ஏ. ஏ. ஆமா.
யயாதி மன்னா, கொடுத்தது கொடுத்ததுதான், கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது, ஆனால் இதற்கு ஒரு வழி உண்டு.
ஆ. ஆமா. ஏ. என்ன?
கானகத்திலே பிறந்திருக்கு உனக்கு 3 பிள்ளை, பூரு, அனுப்பூரு, சம்பூரு.
ஆமா. ஆமா.
நாட்டிலே பிறந்திருக்குது 2 குழந்தை, எது தூர்வசு.
ஆமா. ஆ.
இந்த 5 பிள்ளைகளில் எவன் ஒருத்தனுடைய முதுமை பருவத்தை வாங்கி அவனுடைய இளமை பருவத்தை உனக்கு தரணும்.
ஏ. ஏ. ஆமா.
இந்த தள்ளாத வயதான பருவத்தை அவன் வாங்கிக்கிட்டோம், அந்த இளமை பருவத்தை உனக்கு தரானோ, அப்பொழுது அதை வாங்கி நீ சிறு சிறப்போடு வாழலாம் அப்படின்னு சாபத்தை மீண்டும் வரத்து கொடுத்தார்.
ஆ. ஆ. ஆமா. ஏ. ஆமா.
இதை கேட்டவன் என்ன செய்தான், நாட்டுல பிறந்துக்கு பாரு தெய்வயானிக்கு 2 பிள்ளை, அந்த யது தூர்வச 2 குழந்தை கூப்பிட்டான்.
ஆ. ஆமா. ஆ.
ஏ குழந்தை மகனே, உன்னுடைய இளமை பருவத்தை எனக்கு குடுறா, என்னுடைய முதுமை பருவத்தை நீ வாங்கிக்கோ.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
இவன் பார்த்தான், நீ தான் 5 புள்ள பெற்று அரசன் ஆகிவிட்ட, எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்ச, உனக்கு ஏன்டா நான் இளமை பருவத்தை கொடுக்கணும், போடா, பெத்த தாப்புனா இருந்தா கூட சரி, உனக்கு கொடுக்க முடியாது, போடா என்று இடைந்து சென்று விட்டான்.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா. ஆ. ஆ.
யாரு?
ஆ.
அந்த யது தூர்வாசி 2 பேரும்.
ஆமா.
அந்த இடைந்து சென்றதால் தான் அங்கு வந்ததுதான் இடையர் குலம்.
ஆ. ஆ. ஓ,
அதான் யதுகுலம்.
எது குளம்?
யதுகுலம் அங்கிருந்து தான் தோன்றியது.
ஆ ஆ
அதான் இடையர் குலம். அந்த காட்டுல இருந்தது பாரு, பூரு அனுப்பூரு சம்பூரு.
ஆமா, தம்பூரு.
அந்த மூன்று பிள்ளைகளை பூரு அழைத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மகனே பூரு, உன்னுடைய இளமை பருவத்தை கொடுடா என்று கேட்டான் யயாதி மன்னன். அப்பா உனக்கு இல்லதா, இதோ நான் தருகிறேன் என்று இளமை பருவத்தை தந்தை யயாதிக்கு கொடுத்து அந்த முதுமை பருவத்தை வாங்கி கொண்டான் பூரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை வாங்கி யயாதி மன்னன் இளமை பருவத்தை பெற்று இன்னும் சிலது கால சீர சிறப்போடு இருந்தான்.
ஆ ஆ ஆ
அந்த போனாங்க பாரு, அங்க பிறந்தான் பாரு காட்டுல காட்டுல அந்த தேவடியாளுக்கு பிறந்தவங்க தேவடியா குளம், வேணா சந்திர குளம்.
ஆமா.
யோ, உன்னை கேட்டாங்களா?
என்னை பத்தி பேசுங்கிறா, நீ அவனா கூட கூடிங்கிற.
உன்னை கேட்டாங்களா இதுன்னு கேக்குறேன்.
ஏய், நான் தான் என்ன தேவடியா குளமாடா?
சரி, உனக்கு வந்த வேலை என்ன? யாரோ கடபலி போறேன் நானு.
ஏய் வாடா. எங்க
நாளை அமாவாசை என்று கடபலிக்கு போறேன்.
நாளைக்கு?
ஆமா.
நாளைக்கு போக கூடாது.
ஐயோ
என்ன கூட வா, பாண்டவர் கடபலிக்கு ஒண்ணு நீ கொண்டு போய் நான் வைக்கிறேன்.
இரு இரு, பொறுப்பு நான்
என்ன?
என்னது?
நீ நாளைக்கு தான் நாங்க போறோம், இன்னைக்கு வா.
ஓ, அம்மா சனிக்கு தாங்க வர நிக்கிறாரு.
ஏ அதெல்லாம் நான் இன்னும் ஒண்ணு சொல்றேங்க இல்லையா?
ஏய்
ஏய் அதுகிட்ட இருடா, அங்க வா, நீ இங்க வா.
என்ன உக்காந்து பேசுங்கிறீங்க?
அம்மா நீங்க அங்க போட
இல்லையா? எங்க மாமா என்ன நின்னு பேசி உட்காந்துங்கிறா.
என்னது?
நீ என்ன பண்ற?
ஆ
நான் வந்து நாளைக்கு எங்க பெரியப்பா கிட்ட போறேன், துரியோதன மகாராஜா கிட்ட கடபலிக்கு.
ஆ ஆ
நீ நான் பண்ண எங்க மாமா கூட நீ போ, நீ போ.
யாரு?
கடபலிக்கா?
போய் வையா.
எதுக்கா?
ஏன் போனா மூணு பேரும் ஒன்னா போவோம் போ.
ஒரே ஒரு இல்லடா இவன்.
இரு, என்ன அவனை கேளு.
அந்த போனை ஏத்துக்காத.
சரி இரு இரு இருப்பா. இவனுக்கு என்ன லட்சணங்க? இந்த மூஞ்ச பாரு,
ஏய் இங்க வாடா.
இந்த மாதிரி மூஞ்சி கொம்பு அந்த காலி ஏத்துக்குமா?
இந்த மூஞ்ச பாரா, ஒரு பொட்டு ரத்தம் வராது இந்த மூஞ்சாது.
ஏத்துக்காதா?
இந்த மாதிரி வாய் முறுக்கி நின்றாங்க ஒரு காலி ஏத்துக்க மாட்டா.
லட்சியமா
அரவப்பாலா
லட்சணமா இருக்கும்.
அங்க போயிட்டு கிடக்குதா?
அரவப்பாலா, நீ நாளைக்கு தானே துரியோதன கடபலிக்கு போற.
என்ன?
போகும்போது சும்மா இருக்கிற நீ எனக்கு வா. போகும்போது அப்படியே வயல்ல நிப்ப, மாமா சௌக்கியமாக்கிறியா?
ஆ ஓஹோ,
வயல நிக்கும் போது என்னை பார்த்துட்டு போ, நான் வச்சுக்கிறேன்.
இங்க வாங்க. கேட்டியாடா மாமனா?
என்ன வச்சுக்குவ
இல்ல வழியில போக சொல்ல மாமா போய் வரட்டுமான்னு சொல்லிட்டு நீ என்ன இங்க கடைப்பள்ளி வச்ச பிறகு துரியோதன அங்க என்ன வைக்கிட்டு.
பலியா? இல்லடா, நீ போற, நாளைக்கு அம்மாசிக்கு போற, இந்த வழியா நடந்து போற, போகும்போது மாமா சௌக்கியமா அப்படின்னா உடனே நான் வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ நீ என்ன உன்னோட பண்ண முடியாது. நான் ஒரே வார்த்தை சொல்றேங்க.
மகாராஜா? 10:45 போச்சு டைம்.
ஓ எப்பா டே வாக்கு தவறி போடும். மாமா நான் போக சொல்ல ஒன்னா போய் வரேன்னு சொல்றேன் ஒரே ஒரு வார்த்தை.
பார்த்துட்டு நான் வச்சிடறேன்.
ஆனா அம்மாசிக்கு தான் நான் கடைப்பள்ளி போறேன்.
சரி ஓய், சரியா சரி, நல்லா
சும்மா எல்லாம் என்ன வா வா தர கூடாது.
இன்னும் 1.25 மணி நேரம் தாங்க இது நம்ம டைம்.
இருக்கிறியாண்ணா? டேய் டேய் டேய், நல்லா இருக்கிறியாண்ணா? உங்க அம்மா உள்ள இருக்குதா, நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஐயோ
ஓ, மூட்டி புள்ளான்னு பாத்துக்கிற
ஏண்டா மாந்தோட இம்மாந்தூரம் வந்து ஒரு பிறந்த பொண்ணு பார்க்காத போலாமா?
நீ ஒன்னும் பார்க்க தலவா.
யோ யோ இங்க வா. வந்த ஆளு முதல்ல எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்திருக்கணும்.
எல்லாம் கூட பிறந்த அண்ணன்லாம் எல்லாம் மூட்டை கட்டுறீங்களா?
இங்க பார்த்து விட்டு போய் அங்க நின்று விடுற வேலை இருக்கக்கூடாது.
இல்ல ஐயா, இப்ப எதுக்கு போறேன்னு தெரிஞ்சுக்கா.
என்ன?
மா உன் புள்ள கடபலிக்கு போறாமா அப்படின்னு நான் போய் சொல்லுவேன். நான் போய் சொல்லுவேன்.
சொல்லாத சொல்லாத சொல்லாத
சொல்லாத மாமா,
நான் போய் சொல்லுவேன்.
சொல்லாத.
ஜோ பாடுறா டேய் மாமா.
சொல்ல மாட்டேன். நான் போய் சொல்லுவேன். நானா சொல்லுவேன்.
யோ என்ன சொல்லுவன்ற?
நான் ஏன் சொல்றேன்?
நானா சொல்லுவன்ற?
அம்மா உன் புள்ள கடபலிக்கு போறாமா அப்படின்னு நானா சொல்லுவேன். நான் ஏன் சொல்றேன்? நான் சொல்ல மாட்டேன். ஓய், நான் சொல்லுவேன்.
யோ மாமா யோ, நான் போக சொல்ல உங்ககிட்ட
நான் சொல்ல மாட்டேன்டா.
ஆனா அத மாதிரி நாங்க கடைப்படிக்கு போறோம்னு பாத்துங்கிறோம்.
வார்த்தை.
இல்லைன்னா இப்போ உன்னை தூக்கி வாயில அடிச்சுக்கினே போய்கின்னு இருப்பேன்.
இல்லடா அம்மா உன் புள்ள பலிக்கு போறாமா அப்படின்னு நான் போய் சொல்லுவேன். நானா சொல்லுவேன்.
யோ அவங்ககிட்ட போய் சொல்லுன்ற, என்கிட்ட வந்து சொல்ல மாட்டேன்றா.
சொல்ல மாட்டேன். ஓய், நானா சொல்லுவேன்.
நான் உன்னை போய் சொல்ல மாமா போய் வரேன்னு சொல்றதுக்கு நான் சொல்லணும்னாக்கா எங்க அம்மாவாண்ட போய் நீ எதுவுமே பேசக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன். நானா சொல்லுவேன்.
நானா சொல்வியா?
நான் சொல்ல மாட்டேன். நானா சொல்லுவேன். நான் ஏன் சொல்றேன்?
நானா சொல்லுவன்ற.
நானா சொல்லுவேன். நான் சொல்ல மாட்டேன்.
யோ
நானா சொல்லுவேன்.
நீ அங்க வரத்துக்குள்ளே நம்ம எஸ்கா பயப்படுறோம் விடு.
நீ அதானா, நீ எங்கனா போய் சொன்னா சொல்லி சொல்லலாம் போ, நான் பாத்துறேன்.
சரி பாய்,
டேய் ஓடியா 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 நம்ம
சரி சரி.
வா வா.
வாங்க.
மாதவா, இப்போ நாளைக்கு அமாவாசைக்கு தான் அஸ்தினாபுரம் போக போறோம்.
ஆமா.
நாளை என்ற அமாவாசையை நான் இன்றே மாற்றி, எப்படியா நாளைக்கு அமாவாசை இன்னைக்கே மாத்துறேன். இவனை கொண்டு போய் நானே கடபலி காளிக்கு கடபலி நானே வைக்கணும். துரியோதனை கூட்ட யார பாண்டவர் யார் காப்பாத்துறது?
என்னது நாளை என்று அம்மாசை நிகி மாத்துவியா?
இன்றே மாற்றி இவனை கடபலி பாண்டவருக்காக நானா கடபலி வைக்க போறேன். பாத்துக்கினே இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்ப போவா அதோட கிடையாது. தங்கச்சி கூப்பிட்டு அதுகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடணும்.
அப்படியா?
அம்மா உங்கள பலி கடபலிக்கு போறோம், ஏன்னா வைக்க போறது நான் தானே. அது வந்து நாளைக்கு காலை கட்டிக்கணும் அழுவோம். அடா பாவி கண்ணா, என்கிட்ட சொல்லாத கொண்டு போய் என் புள்ளி வெட்டிப்பிட்டியே அப்படின்னு வந்து அழுதா நமக்கு அந்த பாவம் வரும்.
ஆமா.
சொல்லிவிட்டா இவனுக்கு விதி முடிஞ்சது முடிஞ்சதுதான்.
வராதா?
யார் தடுத்தாலும் அவனை நிக்க போறது கிடையாது. அவன் போக போறது போக போறதான் இன்னைக்கு. அதனால தங்கச்சி போய் பார்த்து வந்துடுறான்.
கங்கணம் கட்டியா?
முடிஞ்சு போச்சுடா டேய்.
சரி போய் வா. எப்பா தனபாலியா போ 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 போ.
நான் நினைச்சா முடியாது இருக்குமே.
இருக்க நாகலோகத்தில் வாழக்கூடிய நாகக்கன்னி அம்மன் சபநாடி வருகிறவன் காண்க.
கந்தப்பா கருணை செய்யப்பா, கலங்காதப்பா, கங்கை சுதனான மெய்யப்பா.
செந்தூரடி வேலனப்பா தேவத்தரை என்பதப்பா. செந்தூரடி வேலனப்பா தேவத்தரை என்பதப்பா. சிறகடித்துமே பறக்கும் மயில் மேல், சிறகடித்துமே பறக்கும் மயில் மேல். தேவசேனாபதியே சிவனோனை தான் கதியே. இனி வரும் செய்ய கருணை புரிந்து விரைவில் வருவாய் பரமன் குமராம். மாயவன் மருமகனே மனதில காய்ப்புகனே மாது வள்ளிய காதலந்த புதன புகழாம். கந்தப்பா வணக்கம். யாருங்க?
ஆமா மா வணக்கம்.
கவலா வாழ்க.
ஓ ஆ ஆ ஆமா ஆ ஆ சொன்னாதான் தெரியும்.
பார்த்த முடிந்ததால் இவர் சேமமாக வந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் இத்தனை சமயம் யாரு தெரியுமா? இந்த மகிதெல்லாம் புகழ் பெற்ற மகிதெல்லாம் புகழ் பெற்ற சுகித குணவாதியம் சுகித குணவாதியம் நாகண்ணி அம்மானு வந்தேன் வந்தேன் இதோ. கவலா நாகராஜ தாண்டி வருகிறாரு நாகராஜன் உலக மகாராஜா.
அம்மா ஆ ஆமா ஆமா
அவருடைய மகளாக கூடிய என்னுடைய பேர் தான் நாகக்கண்ணி.
ஆ ஆ ஆமா.
அப்படி நாகக்கண்ணி என்றாலும் நான் எப்படி வருகிறேன் தெரியுமா?
ஆ எப்படிமா?
அந்த தீர்த்த யாத்திரை சென்ற பார்த்தன் தானை மானந்தம். தீர்த்த யாத்திரை சென்ற பார்த்தன் தானை மானந்தம். நாகக்கண்ணி அம்மா.
வந்தேன் வந்தேன் இதோ. காவலா, அப்படி நாகராஜன் மகளாக இருந்தாலும் யார் வந்தேன் தெரியுமா?
மா ஆ ஆ யார?
பாண்டவர் நடுப்பிருந்த ஆணில் அழகன் அர்ஜுன பெருமானை மணந்தேன்.
ஆ ஆமா. ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? தீர்த்த யாத்திரை வந்தாரு.
ஆ
அப்படி வருகின்ற சமயத்தில் அவரை பார்த்து மனமுடித்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
மனமுடித்தேனே, அதோட சரி.
ஆமா, அங்க தீர்த்த யாத்திரை போனாரு இல்லடா, அங்க போய் வச்சாரு வேட்டு.
ஆமா,
என்ன வச்சாரு?
என்ன வச்சாரு?
ஏய், அங்க பார்த்தாரு.
அங்க பார்த்தது இல்லம்மா, அங்க வச்சு அங்க வந்து
என்ன வச்சாரு? யார் வீட்டுக்கு வந்து போனாரு?
பார்த்துட்டு போனாரு.
ஆமா,
அதத்தான் சொன்னேம்மா, நான் வேற எதுவும் உன்னை தப்பா சொல்லையம்மா.
அதோட சரி. அப்பொழுது வந்தாரு.
ஆமா.
இது நாள் வரையும் இன்று வரையும் நாகலோகம் வந்து என்னையும் பார்த்தது கிடையாது.
ஏய் ஏய் ஆமா.
எனக்கா ஒரு மகன் இருக்கிறான். யார் தெரியுமா?
யார் ஏமா?
நல்லறவான்.
நல்லரவான்.
ஆமாம், சீரும் சிற்பமாக 32 லட்சணத்தோடு அழகாக வளர்த்து வருகிறேன்டா.
ஆமா. ஏய் ஏய் ஆமா ஆமா. ஆகட்டேம்மா.
அப்படி வந்தாலும் எனக்கு இருப்பதா ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன்.
ஏய் ஆமா ஆமா
அன்று சென்றாரே தீர்த்த யாத்திரை முடித்து என்னுடைய மகனுடைய முகத்தையும் பார்த்தது கிடையாது.
ஆமா. அவரு குழந்தை எப்படி இருக்குதுன்னு பாக்கல, உன் மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு பாக்கல.
ஆமா,
அன்னைக்கு வந்து போனவர் தான் ரெண்டாயிரத்தி திரும்ப பாத்துக்கிறாரு.
என்னுடைய குழந்தைக்கு தகப்பனுடைய முகம் தெரியாது.
ஆமா.
அப்படியே சீரும் சிறப்புமா வளர்த்துகிறேன்.
ஆகட்டேம்மா.
அப்படி வந்தாலும் என்னை யார் வரும்படி?
ஏய் ஓ, கோபாலக்கண்ணா ஆண்டவன்.